வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் மாறவே இல்லை. என்னதான் வயசு எழுபது தாண்டினாலும் கையின் வரிசையில் படத்தை வைத்திருக்கும் ஒரே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வேட்டையன் படத்தின் பின்னர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகின்றார். அதன் பின்னர் ஜெயிலர் டூ படத்திலும் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த இரு படங்களும் முடிந்த பின்னர் டவுன் பிக்சர் தயாரிப்பில் நடிக்க உள்ளதாக வதந்திகள் வெளியாகியிருந்தது. ஆனால் தற்போது ரஜினி கூலி பட ஷூட்டிங்கின் பின்னர் மூன்று மாதங்கள் ஓய்வு எடுக்க உள்ளதாக சினிமா வட்டாரங்களில் இருந்து செய்தி வெளியாகி இருக்கின்றது. குறித்த ஓய்வு நேரத்தினை தன்னுடைய சுயசரிதையினை ரஜினி எழுதவுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஆரம்பங்களில் ஒரு எழுத்தாளரை வைத்து இவர் தன்னுடைய சுயசரிதையினை எழுத ஆரம்பித்து ஒரு வாரம் முடிந்ததுமே அதனை நிறுத்தியுள்ளதாகவும் இதற்கான காரணம் சுயசரிதையனின் பல உண்மைகளினை மறைக்காமல் எழுத வேண்டும், அதன் காரணமாக தயங்கியுள்ளதாகவும் எனினும் மீண்டும் அதனை எழுத ஆரம்பிக்கப் போவதாகவும் தெரிய வந்துள்ளது.